வணக்கம். கொங்கு ஸ்டைலில் மில்லட்ஸை வச்சு சொரக்காய் பூசணிக்காய் போட்டு ஒரு ரெசிபி பண்ணி பா காட்ட போகிறேங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நான் இதில் ஒரு கிளாஸ், அதாவது ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரை அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, இதெல்லாம் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வருது. வதங்கி வந்த உடனே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வரணும். கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா தண்ணி கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் களைஞ்சி வச்ச மில்லட்ஸையும் பருப்பையும் ஒன்று சேர்த்துடலாம். கூடவே கட் பண்ணி வச்ச சொரக்காயும் சேர்த்துடலாம். மஞ்சள் பூசணியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒன்றா கிளறி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு நல்லா நெய் ஊற்றி அப்பளம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஹெல்த்தியான டயட் ஃபுட்டுங்க இது. நீங்களும் வீட்டில் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.